ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எனக்கு எக்ஸாம்லாம் இருந்துச்சு சொன்ன பார்த்தீங்களா? எல்லாமே முடிஞ்சிருச்சு இப்போதைக்கு. ஓகேங்களா? இதுக்கப்புறம் இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த் ஆகும் எக்ஸாம் வரதுக்கு. ஓகேங்களா? எல்லாமே கம்ப்ளீட்டட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ரெகுலராக வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் யாருக்குன்னா ஆன்லைனில் உங்களுக்கு குரான் கற்றுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா என் நம்பர் கொடுக்குறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மாதிரி போட்டு விடுங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வே- யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு மட்டும் போட்டு விடுங்க. ஓகேங்களா? சரி வாங்க, இப்போ நம்ம ஏற்கனவே லாஸ்ட் பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐன் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ அதுக்கு அடுத்ததுலேருந்து நம்ம இன்ஷா அல்லாஹ் அப்படியே கண்டினியூவாக பார்த்துடலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலம் தர இலல்லதீன அலம் தர இலல்லதீன யஸ்உமூன யஸ்உமூன அன்னஹும் அன்னஹும் ஆமனூ ஆமனூ பிமா பிமா உன்சில உன்சில இலைக இலைக வமா உன்சில வமா உன்சில மின் கபுலிக மின் கபுலிக யுரீதூன யுரீதூன ஐயதஹா ஐயதஹாககு கமூ கமூ இலத்வாகூதி இலத்வாகூதி வகது உமிரு வகது உமிரு ஐயக்ஃபுரூ பிஹி ஐயக்ஃபுரூ பிஹி வயு வயுரீது ஷைத்வானு வயுரீது ஷைத்வானு ஐயுலில்லஹும் ஐயுலில்லஹும் லொலாலம் லொலாலம் பஈதா பஈதா. ஃபர்ஸ்ட்லேருந்து அப்படியே பார்த்துடலாம். அலம் தர இலல்லதீன யஸ்உமூன அன்னஹும் ஆமனூ பிமா உன்சில இலைக வமா உன்சில மின் கபுலிக யுரீதூன ஐயதஹாககு கமூ இலத்வாகூதி வகத் உமிரு ஐயக்ஃபுரு பிஹி வயுரீது ஷைத்வானு ஐ யுலில்லஹும் லலாலம் பஈதா. நெக்ஸ்ட் ஆயத்து பார்த்துடலாம். وَإِذَا قِيلَ وَإِذَا قِيلَ لَهُمْ لَهُمْ تَعَالَوْا تَعَالَوْا إِلَى إِلَى مَا مَا أَنزَلَ اللَّهُ أَنزَلَ اللَّهُ وَإِلَى وَإِلَى الرَّسُولِ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ رَأَيْتَ رأيت المنافقين منافقين يصدون يصدون عنك عنك صدور صدود இப்போ வாங்க ஃபர்ஸ்ட்லேருந்து அப்படியே பார்த்துட்டே வந்துடலாம். அந்த ஆயத்து ஃபர்ஸ்ட்லேருந்து வைஸா கீல லஹும் துஆலவ் இலா மா அன்ஸலல்லாஹு வ இலர் ரசூலி அரஐதல் முனாஃபிகீன யசுத்தூன அன்க சுதூத் ஃபகைஃப ஃபகைஃப இஸா இஸா அஸாபத்துஹும் அஸாபத்துஹும் முஸீபத்தும் முஸீபத்தும் பிமா கத்தமத் பிமா கத்தமத் ஐதீஹிம் ஐதீஹிம் சும்ம சும்ம ஜாஊக ஜாஊக யஹ்லிஃபூன யஹ்லிஃபூன பில்லாஹி பில்லாஹி இன் அர அரதுனா இன் அரதுனா இலாம் இலாம் இஹ் இஹ்சானம் இஹ்சானம் வதௌஃபிஹா வதௌஃபிகா வதௌஃபிகா. فكيف إذا أصابتهم مصيبة بما قدمت أيديهم ثم جاءوك يحلفون بالله إن أردنا إلى إحسانا وتعفيقا. நெக்ஸ்ட் ஆயத்து பாருங்க. உலாயிக உலாயிகல்லதீன உலாயிகல்லதீன தஅலமுல்லாஹு தஅலம் தஅலமுல்லாஹு மா ஃபீ மா ஃபீ குலூபிஹிம் மா ஃபீ குலூபிஹிம் ஃபஅரில் ஃபஅரில் அன்ஹும் அன்ஹும் வயில்ஹும் வயில்ஹும் வகுல்லஹும் வகுல்லஹும் ஃபீ அன்ஃபுஸிஹிம் குல்லஹு குல்லஹும் ஃபீ அன்ஃபுஸிஹிம் கௌலம் கௌலம் பலீகா பலீகா. வாங்க ஃபர்ஸ்ட் அதுல இருந்து ஓதிடலாம் அந்த ஆயத்து. உலாயிகல்லதீன தஅலமுல்லாஹு மா ஃபீ குலூபிஹிம் ஃபஅரில் அன்ஹும் வயில்ஹும் குல்லஹும் ஃபீ அன்ஃபுஸிஹிம் கௌலம் பலீகா. நெக்ஸ்ட் பாருங்க. வாமா வாமா அர்சல்னா அர்சல்னா மிர் ரசூலின் மிர் ரசூலின் இல்லா இல்லா லியுத்வாஹ லியுத்வாஹ பிஇஸ்னில்லாஹி பிஇஸ்னில்லாஹி வலௌ வலௌ அன்னஹும் அன்னஹும் இல்லலமு இல்லலமு அன்ஃபுஸஹும் அன்ஃபுஸஹும் ஜாஊக ஜாஊக ஃபஸ்தஅஃபருல்லாஹ ஃபஸ்தஅஃபருல்லாஹ வஸ்தஅஃபர வஸ்தஅஃபர லஹுமுர் லஹுமுர் ரசூலு லஹுமுர் ரசூலு லவ லவஜதுல்லாஹ லவஜதுல்லாஹ தவ்வாபர் தவ்வாபர் ரஹீமா ரஹீமா. இப்போ வாங்க இதுல இருந்து ஓதிடலாம். வமா அர்சல்னா மின் ரசூலின் இல்லா லியுத்வாஅ பிஇத்னில்லாஹி வலவ் அன்னஹும் இஸ் இல்லலமூ அன்ஃபுஸஹும் ஜாஊக ஃபஸ்தக்ஃபருல்லாஹ வஸ்தக்ஃபர லஹுமுர் ரசூலு லவஜதுல்லாஹ தவ்வாபர் ரஹீமா. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாதி ஐன் கிட்ட ஓதியாச்சு. இதுக்கு அடுத்த வர வீடியோ பார்த்தீங்கன்னா அடுத்த பாதி ஐன் வந்து அப்படியே கண்டினியூ ஆகி வரும். ஓகேங்களா? நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. வேற யாருக்கா நம்ம வீடியோ ஷே தேவைப்படும்னு நினைச்சிங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.